Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது லூக்கா நற்செய்தி இயல் இருபத்தி ஒன்று, இறைவார்த்தை மூன்று. அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்கிறார். தாராள குணம் என்பது தன்னிடம் உள்ளதை கொடுப்பதில் அல்ல, தன்னையே கொடுப்பதில் அடங்கியுள்ளது. கடவுள் தங்கும் ஆலயங்களாக விளங்கும் மனிதர்களில் குறிப்பாக தனக்குத்தானே உதவி கொள்ள முடியாத முதியவர்கள், நோயாளிகள், சிறுவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், கைம்பெண்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். புனித வின்சென்ட் தே பவுல் இவர்களுக்காகவே வாழ்ந்தார். இவரை போல நாமும் நம் நேரம், செல்வம், திறமைகளை இவர்களுக்கு வழங்கி தம் வாழ்வையே அவர்களுக்கு நலனுக்காக கை காணிக்கை ஆக்கும் போது ஏழை கைம்பெண்ணை பாராட்டியது போல ஏசப்பா நம்மையும் பாராட்டுவார். உலகில் வாழும்போது உத்தரிக்கிற ஆன்மாக்கள் பேரில் பக்தியும் இரக்கமும் மிகுதியாக கொண்டிருந்த பிரிஜித்தம்மாள் அநேக ஆத்துமங்கள் மூலம் அநேக காட்சிகளை கண்டாள். அதில் ஒன்றில் ஒரு காவல் வீரன் தோன்றி, அம்மா, தனித்தீர்வைக்காக என் ஆன்மா ஏசப்பாவிடம் சென்றபோது பசாசு என் கண்களால், வாயால், கைகளால் நான் செய்த குற்றங்களுக்காக இவனை எங்களிடம் தந்துவிடும் என்றது. அப்போது எனது காவல் சமணசு இயேசுவிடம், சனிக்கிழமை தோறும் இவ்வீரன் தேவமாதா பேரில் ஒரு சந்தி இருந்து சாகும் தருவாயில் நல்ல பாவ அறிக்கை செய்தும் திவ்யநற்கருணை உட்கொண்டும் மரித்தான் என்றது. எனவே என் ஆன்மா நரகம் செல்லாமல் உத்திரிக்கிற இடம் சென்றது என்று சொல்லி மறைந்தான். அப்போது அவனது நாக்கு குத்தப்பட்டு உடல் முழுவதும் சுடு நெருப்பால் வதைப்படுவதையும் அங்கே அளவில்லா துன்பம் அடைவதையும் கண்ட பிரிஜித்தம்மாளும் மற்ற கிறிஸ்தவர்களும் அவனுடைய ஆன்மா குறித்து ஒரு சந்தி, தான தர்மம், ஜபம், தகுதியோடு திருப்பலி ஒப்பு கொடுத்தும் தேவமாதாவின் தூண்டுதல் பேரில் அவனை விண்ணகம் சேர்ப்பித்தனர். அன்பானவர்களே, இறந்த வீரன் அன்னை மரியாளை குறித்து ஒரு சந்தி ஜபமாலைகள் ஜெபித்ததாலும் பலரின் வேண்டுதலாலும் விண்ணகமடைந்தான். நாமும் அன்னை மரியாளிடம் பக்தி கொண்டு ஜெபித்து இவ்வுலகில் வாழும்போது பாவத்தை விட்டு விலகுவோம். இன்றைய புனிதர் அலெக்சாந்திரியா நகர் கத்ரீன். கிபி நான்காம் நூற்றாண்டில் இவர் அலெக்சாந்திரியா நகரில் செல்வ உயர்குடியில் பிறந்தார். ஞானமும் அறிவும் நிரம்பியவராக வளர்ந்தார்.
கிறிஸ்துவ மறையின் உண்மையை அறிந்து திருமுழுக்கு பெற்று புண்ணிய வாழ்வு வாழ்ந்தாள். அப்போது வேத கலாபனையில் பிடிபட்டு ராயன் முன்னிலையில் நிறுத்தப்பட்டாள். இவளது அறிவையும் ஞானத்தையும் அறிந்து அதிசயித்த ராயன் ஐம்பது சாஸ்திரிகளுடன் கத்ரீன் அம்மாளை நிறுத்தி தர்க்கம் செய்ய வைத்தான். முடிவில் ஐம்பது பேரும் கிறிஸ்துவ மறையை தழுவி திருமுழுக்கு பெற்றனர். இதை தாங்க முடியாத ராயன் அவர்கள் அனைவரையும் கொலை செய்தான். கத்ரீன் அம்மாளை தன்னை மனைவியாக்கும்படி வற்புறுத்தி அவர் மறுத்ததால் சினம் கொண்டு தலையை வெட்ட செய்தான். கத்ரீன் அம்மாள் மறை சாட்சியாய் மரித்து புனிதையானாள். அவளது கோவில் அவளது ஆல அவரது ஆலயம் அலெக்சாந்திரியா நகரில் இன்றும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. எருசலேம் புனித பயணம் சென்றபோது நாங்கள் அந்த ஆலயத்தை பார்த்து மகிழ்ந்தோம். ஜெபம். வாழ்வோரின் கடவுளாகிய எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, உமக்கு பிள்ளைகளாக எங்களை தெரிந்து கொண்டு எங்களை பாதுகாக்கிறீரே, நன்றி ஐயா. எங்கள் வாழ்வில் உம்மையே பற்றி கொண்டு நாங்கள் வாழ வரம் தாங்கப்பா. உத்திரிக்கிற ஆன்மாக்களுக்காக தினமும் ஜெபிக்கும் ஆற்றலையும் திருப்பலி ஒப்பு கொடுக்கும் மனப்பான்மையை எங்களுக்கு தாங்கப்பா. எங்கள் குடும்பத்தில் மரித்தோரும் பாதம் வந்தடைய ஜெபிக்கிறோம் தந்தையே. அவர்கள் அவர்களுக்கு உரிய தண்டனையை குறைத்து அவர்களை விண்ணகத்தில் சேர்த்து கொள்ளுங்கள் அப்பா. ஆமென்.
கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. கொடுப்பதில் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே. சரணடைந்தேனே சரணடைந்தேனே ஆவியே உம்மில் சரணடைந்தேன். சரணடைந்தேனே சரணடைந்தேனே ஆவியே உம்மில் சரணடைந்தேன். தருவதில் பெறுவோம் விண்ணக வாழ்வை தந்தேன் என்னையே அன்புடனே. தருவதில் பெறுவோம் விண்ணக வாழ்வை தந்தேன் என்னையே அன்புடனே.
பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. ஆமென்.